T N P S C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பகுதி வந்து இலக்கண பகுதியில ரெண்டாவது ஹெட்டிங்கா இருக்கு இல்லையா, தொடரும் தொடர்பும் அறிதல். அதாவது நமக்கு இதுல எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு லைனை கொடுத்துட்டு இந்த லைன் வந்து எந்த நூல்ல இடம் பெற்று இருக்கு, ஆஹ் அப்படி இல்லைன்னா இந்த லைனை எந்த ஆசிரியர் சொன்னது, அதாவது யார் சொல்லியிருக்காங்க, இவங்களை பத்தி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களை பத்தி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் இந்த பகுதியிலிருந்து நமக்கு வந்து கேட்பாங்க. இந்த பகுதியில முக்கியமா இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அதாவது அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சோ இது ரிலேட்டடான கேள்விகளும் வந்து இந்த பகுதியில தான் வந்து எடுப்பாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சில கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துட்டு மேற்படி நமக்கு முக்கியமான சில இந்த தொடரும் தொடர்பு அறிதல் பற்றிய மேற்கோள்கள் வந்து இருக்கு, அதையும் வந்து இந்த வீடியோல பாத்திரலாம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா தான் இருக்க போகுது, ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ. இதுல இருந்து கண்டிப்பா ஒன்னு அல்லது இரண்டு கேள்விகளை வந்து நம்ம எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம பார்க்க போற கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல நமக்கு கேட்ட கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் வந்து தமிழோட பெருமையை இந்த வரிகள் மூலமா உலகிற்கு பறைசாற்றியிருக்காங்க. அடுத்தது, கபிலரை பற்றி பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. நக்கீரர் வந்து கபிலரை எப்படி புகழ்றார் அப்படின்னு பார்த்தோம்னா வாய்மொழி கபிலன் அப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. பெருங்குன்றூர் கிழார் வந்து நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. இளங்கீரனார் வந்து வெறுத்த கேள்வி விளங்கும் புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. மாரோக்கத்து நப்பசலையார் வந்து பொய்யா நாவிற் கபிலன் அப்படின்னு சொல்லி கபிலரை வந்து புகழ்றாங்க. அடுத்த கொஸ்டின், வினையே ஆடவர்க்கு உயிர், அதாவது சில வரிகளை கொடுத்துட்டு இந்த வரிகள் எந்த நூல்ல யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து குறுந்தொகையில வந்து இடம்பெற்றிருக்கு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிறது திருமந்திரத்துல திருமூலர் சொல்லக்கூடிய வரிகள். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, இந்த வரிகள் வந்து தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து தாரா பாரதி அவர்கள் சொல்லிய வரிகள். அடுத்தது வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படிங்கிற இதுக்கு யார் பொருத்தமானவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுமுக நாவலர். அவரை வந்து வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுநெறி கண்ட புலவர் அப்படிங்கிறது ராமலிங்க அடிகள். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் யாரு? வீரமா முனிவர். காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர். அடுத்த கொஸ்டின், ஆசிரியர்கள் பெயரையும் ஆசிரியருடைய சிறப்பு பெயர்களை கொடுத்து பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் யாரு? கவி ராட்சசன். ஒட்டக்கூத்தர் கவி ராட்சசன். திருநாவுக்கரசர் வந்து வாசிகர் அப்படின்னு சொல்லி அவருடைய சிறப்பு பெயர். அடுத்தது பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படிங்கிறவர் வந்து திவ்ய கவி. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திவ்யகனி. வாணிதாசன் வந்து பாவலர் மணி. வாணிதாசன் பாவலர் மணி. அடுத்த கொஸ்டின், தொடரை நூலுடன் பொருத்துகன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது எந்த நூல், அதாவது சில வரிகளை கொடுத்துட்டு அது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அடுத்தது நாய்க்கால் சிறுவிரல் போல், நாய்க்கால் சிறு விரல் போல் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து நாலடியார்ல வந்து இடம்பெற்றிருக்கு. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து நான்மணிக்கடிகளை வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது அன்பின் வலியது உயிர்நிலை அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து திருக்குறள்ல வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது அடுத்தது பட்டியல் ஒண்ணு பட்டியல் ரெண்டு கூட பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? களவழி நாற்பது என்பது ஒரு புறப்பொருள் சார்ந்த நூல். அது போல முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது நிலையாமையை சொல்லக்கூடியது. முதுமொழி காஞ்சி மட்டும்தானான்னு பார்த்தோம்னா கிடையாது, மதுரை காஞ்சியும் எனது நிலையாமையை சொல்லக்கூடியது. நாலடியார் அப்படிங்கிறது வேளாண் வேதம். ஏலாதி அப்படிங்கிறது ஆறு மருந்து பொருட்களை சொல்லக்கூடிய நூல். அடுத்தது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில வரிகளை வந்து கொடுத்திருக்காங்க. தேரா மன்னா செப்புவது உடையேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தா கண்ணகி. கண்ணகி தான் என்கிட்ட சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வரிகள் வந்து கண்ணகியுடைய வரிகள். தீயும் கொல்லா தீவினை யாட்டினேன் அப்படின்னு ஆதிரை வந்து சொல்லுவாங்க. மணிமேகலை பிச்சை வாங்க போகும்போது இந்த வரிகளை வந்து ஆதிரை வந்து சொல்லுவாங்க. அடுத்தது சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக அப்படிங்கிற இந்த வரிகளை வந்து யார் சொல்லுவாங்கன்னா மணிமேகலை வந்து சொல்லுவாங்க. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் அப்படின்னு சொல்லி கோவலன் வந்து கண்ணகிட்ட வந்து சொல்லுவாங்க. அடுத்தது சில வரிகளை கொடுத்திருக்காங்க. இது எந்த வகை பாடலுக்கு ஏற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? மாசி பிறையோ நீ வைகாசி மாங்கனியோ அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த வரிகள் வந்து எந்த விதமான பாடலுக்கு உரியது அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை பாடல். குழந்தை பாடல் வகை இருக்கு இல்லையா, அந்த பாடல் வகையை சேர்ந்த வரி தான் வந்து இந்த வரி. அடுத்தது மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வரிகள் வந்து எந்த பாடல்ல வந்து இடம்பெறும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்ற பாடல் அப்படிங்கிற ஒரு பாடல் வகையை சார்ந்தது. அது போல ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து திருமண பாடல் வகையை சார்ந்தது. சந்திரரே சூரியரே அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள் வந்து தெய்வ பாடல் வகையை சார்ந்தது. அடுத்தது ஆஹ் பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டு கூட பொருத்தணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுலயும் சில வரிகள் கொடுத்திருக்காங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படிங்கிறது திருமூலருடைய வரிகள். மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது ஔவையாருடைய வரிகள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறது சீத்தலை சாத்தனாருடைய வரிகள். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய வரிகள். இப்படிதான் வந்து நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது இல்லாம முக்கியமான பல மேற்கோள்கள் வந்து இருக்கு. இந்த மேற்கோள்களை சொன்னது யாரு, அது என்ன வார்த்தைகள், அதாவது என்ன வரிகள் அப்படிங்கிறத அடுத்து நான் சொல்றேன். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியமான சில மேற்கோள்கள், நமக்கு கவர்மெண்ட் நோட்ஸ்ல இருக்கக்கூடிய மேற்கோள்கள் தான். ஓகேங்களா? கணியன் பூங்குன்றனாருடைய வரிகள் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
அடுத்தது திருமூலருடைய வரிகள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அன்பே சிவம். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் திருமூலர். அடுத்தது பாரதியாருடைய வரிகள். மனதில் உறுதி வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும், கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிங்கு இல்லையே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடி விளையாடு பாப்பா, தையலை உயர்வு செய், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெயப்பேரிகை கொட்டடா, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, எண்ணியே முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் பாரதியார். அடுத்தது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடிவாழ் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னா ஔவையாருடைய வரிகள் தான் இந்த வரிகள். அடுத்தது நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞருடைய முக்கியமான வரிகள் வந்து தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள், புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் நாமக்கல் கவிஞர். அடுத்தது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், தேரா மன்னா செப்புவது உடையேன், யானை அரசன் யானை கள்வன் அப்படிங்கிற இந்த வரிகள் எல்லாம் வந்து இளங்கோவடிகளுடைய வரிகள் தான். ஆனா அந்த நூல்ல யார் சொன்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல வந்து பார்த்திருப்போம். தேரா மன்னா செப்புவது உடையேன் அப்படின்னு சொன்னது யாரு? கண்ணகி வந்து சொல்லியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள் தான். ஓகேங்களா? அடுத்தது பாரதிதாசனுடைய வரிகள். புதியதோர் உலகம் செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கொலைவாளினை இடடா மிக கொடியோர் செயல் அறவே, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருத்தல் முயற்கொம்பே அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளுக்குரியவர் யாரு? பாரதிதாசன். அடுத்தது ராமலிங்க அடிகளாருடைய வரிகள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் அப்படிங்கிற இந்த வரிகளுக்குரியவர் ராமலிங்க அடிகள். அடுத்தது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம். இந்த வார்த்தைகளுக்கு உரியவர் அறிஞர் அண்ணா. அடுத்தது நக்கீரருடைய சில வரிகள். உண்பது நாழி உடுப்பது இரண்டே செல்வத்து பயனே ஈதல். இந்த வரிகளுக்குரியவர் நக்கீரர். அடுத்தது விவேகானந்தருடைய வரிகள். விழுமின் எழுமின் அயராது உழைமின் விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. அடுத்தது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வரிகள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் நீராரும் கடலுடுத்த. அடுத்தது தாயுமானவருடைய வரிகள். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை பூசை கொள்ள வாராய். அடுத்தது எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இந்த வரிகளுக்கு உரியவர் தாயுமானவர். அடுத்தது பெருங்கடுகோ வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்நுதல் அப்படிங்கிற இந்த வரிகள் பெருங்கடுகோக்குரிய வரிகள். கபிலர் உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. அடுத்தது காரைக்கால் அம்மையாருடைய வரிகள். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே அப்படிங்கிறது காரைக்கால் அம்மையாருடைய வரிகள். இது இல்லாம இன்னும் சில மேற்கோள்கள் வந்து இருக்கு. ஒரு அறுபது மேற்கோள்கள் இருக்கு. டக்குன்னு அதையும் வந்து பார்த்திடலாம். திருவள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். திருக்குறளில் இல்லாததும் இல்லை இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து பெருஞ்சித்திரனாருடைய வரிகள். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் செம்மொழியாம் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து பரிதிமாற் கலைஞருடைய வரிகள். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறியவர் அறிஞர் மாக்ஸ் முல்லர். அடுத்தது தமிழ் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட செம்மொழி என கூறியவர் வந்து பாவாணர். அடுத்தது இன்றைய மொழியில் அறிவியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது அப்படின்னு சொன்னது எமினோ. அடுத்தது பிற நாட்டு நல்லறிஞர் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் சொன்னது பாரதியார். அடுத்தது நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்று போற்றியவர் பாரதியார். எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும், எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்று சொன்னது பாரதிதாசன். அடுத்தது தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமே வேண்டும் என்றவர் பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டி சிறப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பெரியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். அதுபோல இந்த வரிகளை கொடுத்துட்டு இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னாலும் அது வந்து பெரியாரை வந்து சேரும். அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற ஜீவன்களாய் வைத்திருத்தல் அப்படின்னு சொன்னது பெரியார். அடுத்தது பெண்ணடிமைக்கு முதன்மை காரணம் சொத்துரிமை இல்லாதது அப்படின்னு சொன்னது பெரியார். அரசின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் போது நம் சமுதாயத்தில் தலைகீழ் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னது பெரியார்.
அடுத்தது யாதினும் இனிய நண்பன் இருத்தீண்டு எம்மோடு என்று குகனிடம் யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ராமன் வந்து குகனிடம் வந்து சொல்ற மாதிரி இந்த வரிகள் வந்து அமைஞ்சிருக்கும். அன்புள்ள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம், ஐந்தாவது ஆள் வந்து குகன். இந்த வரிகளை சொன்னது வந்து ராமன். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து நற்றிணையில நல்வேட்டனார் பாடிய வரிகள். அடுத்தது சான்றோர் செல்வம் என்று சொல்வது புகலிடம் தேடி வந்தோரை கைவிடாமை அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து நற்றிணையில மிளைக்கிழான் நல்வேட்டனார் வந்து பாடிய வரிகள். அடுத்தது இப்போது இங்கவன் உதவான் என்று அப்பூதி அடிகள் தன் மூத்த மகனை பற்றி திருநாவுக்கரசரிடம் கூறினார். இந்த வரிகள் வந்து அதாவது இந்த கதை வந்து பெரிய புராணத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள். ஓகேங்களா? தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருளுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் சூட்டியவர் யாரு? அப்பூதி அடிகள். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்த கேள்வியை வந்து உல்டாவா கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் யாரை புகழ்கிறார் அப்படின்னு கேட்பாங்க. சேக்கிழாரை புகழ்கிறார். அடுத்தது அரியாசனம் உனக்கே யானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு சொல்லி தமிழ் விடு தூதுல இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. போலி புலவர்களை தலையில் குட்டியவர் அதி வீரராம பாண்டியன். போலி புலவர்களுடைய தலையை வெட்டியவர் ஒட்டக்கூத்தர். போலி புலவர்களுடைய காதை அறுத்தவர் வில்லிபுத்தூரார். அடுத்தது இறைவனை பண்ணோடு தமிழ் ஒப்பா என்று தேவாரம் வந்து கூறுகிறது. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நகரத்தில் இடர்பட்டோம் நடலை இல்லோர் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது தீப்பிழி எந்திரம் பந்தல் வருத்த அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து பதிற்று பத்துல வந்து வரும். ஆஹ் இதுல வந்து தீப்பிழி எந்திரம் அப்படிங்கிறது வந்து கரும்புச்சாறு எடுக்கக்கூடிய இயந்திரத்தை வந்து குறிக்கும். அடுத்தது உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திருமூலர் வந்து திருமந்திரத்துல வந்து கூறியிருப்பாங்க. அறுவை சிகிச்சையை உவமையாக கூறும் நூல் வந்து கம்பராமாயணம். இந்தியனாக இருப்பதை காட்டிலும் மனிதனாக இருப்பதை பெருமை என்று கூறியவர் வந்து காந்தியடிகள். அனைத்தும் இழப்பினும் உண்மையை இழக்கிலேன் அப்படின்னு சொன்னது ஹரிச்சந்திரன். தான் நோக்காது எத்துயரும் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடிபோன்று இருந்தேனே அப்படின்னு சொன்னது குலசேகர ஆழ்வார். அடுத்தது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து ராமலிங்க வள்ளலார் வந்து சொன்ன வரிகள். அடுத்தது கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னு சொல்லி இந்த வரிகளை சொன்னது வள்ளலார். ஒருத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுள்ளர் ஆகிய உலகியல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது வள்ளலார். இரவாத நிலை தரும் தமிழ் மொழி அப்படின்னு சொன்னது வள்ளலார் தான். உங்களுடைய தர்மமும் கர்மமும் உங்களை காக்கும் அப்படின்னு சொன்னது அயோத்திதாச பண்டிதர். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொன்னது தாரா பாரதி. வினையே ஆடவர்க்கு உயிர் அப்படின்னு சொன்னது குறுந்தொகை. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து தொல்காப்பியம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து திருமூலர் திருமந்திரத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கிலே ஒற்றுக்கொள் நாமக்கல் கவிஞருடைய வரிகள் இது. அடுத்தது இந்திய நாட்டை மொழிகளின் அருங்காட்சியகம் என்று குறிப்பிட்டவர் வந்து யாரு? ச அகத்தியலிங்கம். தமிழ் என்ற சொல்லிலிருந்து திராவிடம் என்ற சொல் உருவானது என்றவர் எஸ் பாதிரியார். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். நீதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாராட்ட பெற்றவர் பாரதியார், பாராட்டியவர் பாரதிதாசன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொன்னது கவிமணி. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கோர் குணமுண்டுன்னு சொன்னது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொன்னது கண்ணதாசன். உண்பது நாளி உடுப்பவை இரண்டே புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் புறநானூறு. வாழ்க்கையில் இழப்பு என்பதே இல்லை, ஒன்று போல் இன்னொன்று வரும், அந்த நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை வெறுமையாகாது ஹெலன் கெல்லர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் என்று போற்றுகிறான் அப்படின்னு சொல்லி திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இவ்வடிகள் வந்து புறநானூறு மற்றும் மணிமேகலை ரெண்டிலுமே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது ஔவையாருடைய வரிகள். பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம் சுரதாவுடைய வரிகள். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி திருக்குறள்ல வரக்கூடிய குறள். நகல்வல்லர் அல்லர்க்கும் பகலும் இருட்டாக இருக்கும் சொல்லக்கூடிய கருத்து வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் வந்து திருக்குறள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது வள்ளலார். இதோட பாத்தீங்கன்னா நமக்கு இந்த டாபிக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய முக்கியமானது எல்லாமே வந்து நான் கொடுத்து முடிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருந்து அடிச்சு சொல்றேன், ரெண்டு கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ரெண்டு ஒன்னு அல்லது ரெண்டு கேள்விகள் கண்டிப்பா வரும். இதுல இருந்து டைரக்டா அப்படியே இல்லாம இதுல இருந்து இதோட ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பா எக்ஸாம் பேப்பர்ல கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVI PETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.